முக்கிய செய்தி, தமிழகத்தில் காலியாகும் 6 மாநிலங்களவை பதவி இடங்களுக்கான தேர்தலின் வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற்றிருக்கிறது. மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நிறைவு பெற்றுள்ளது. வைகோ, பி வில்சன், சண்முகம், முகமது அப்துல்லா, அன்புமணி சந்திரசேகரன் பதவிக்காலம் ஜூன் 24ஆம் தேதியுடன் நிறைவடையக்கூடிய நிலையில் மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. கடந்த 6ஆம் தேதி திமுக சார்பில் பி வில்சன், கவிஞர் சல்மா, SR சிவலிங்கம், கமல்ஹாசன் ஆகியோர் மனு தாக்கல் செய்திருந்தனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, கூடுதல் விவரங்கள்.
தமிழ்நாட்டில் காலியாக இருக்கக்கூடிய 6 இடங்களுக்கான மாநிலங்களவை தேர்தல் என்பது வரும் 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் என்பது கடந்த 2ஆம் தேதி தொடங்கி இன்று வரையிலும் நடைபெற்றிருந்தது. காலை 9 மணிக்கு தொடங்கி 3 மணி வரையிலும் வேட்புமனு தாக்கல் என்பது நடைபெற்றிருந்த நிலையில் தற்பொழுது வேட்புமனு தாக்கல் காலம் என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. குறிப்பாக 2019ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்வான வைகோ, வில்சன், சண்முகம், அதே போல முகமது அப்துல்லா, அன்புமணி ராமதாஸ் மற்றும் சந்திரசேகரன் ஆகியோரின் பதவிக்காலம் என்பது ஜூலை 24ஆம் தேதியுடன் நிறைவடைய இருக்கிறது. இதனை அடுத்து இந்த 6 இடங்களுக்கான தேர்தல் என்பது நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி வேட்புமனு தாக்கல் என்பது நடைபெற்றிருந்த நிலையில் திமுக சார்பில் 4 பேரும், அதிமுக சார்பில் 2 பேரும், அதே போல சுயேட்சை வேட்பாளர்கள் 7 பேர் என தொடர்ச்சியாக வேட்புமனு தாக்கல் என்பது நடைபெற்று வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருப்பதாகவும் 17 வேட்பு மனுக்கள் என்பது தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் திமுக சார்பில் ஏற்கனவே 4 பேர், வில்சன், அதே போல சல்மா ஆகியோரும் மக்கள் நீதி மய்யம் சார்பில் கமலஹாசன் ஆகிய 4 பேரும் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தார்கள். அதிமுக சார்பில் குறிப்பாக 2 பேர் இன்பதுரையும் அதே போல 4 தனபால் ஆகியோரும் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று மாலை 3 மணியோடு இந்த வேட்புமனு தாக்கல் என்பது நிறைவு பெறும் என்று தெரிவித்திருந்தார்கள். அதன்படி தற்பொழுது வேட்புமனு தாக்கல் என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. மேலும் நாளை வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறும் எனவும் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய 12ஆம் தேதி வேட்புமனு திரும்ப பெறக்கூடிய நாள் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 6 பேர் மட்டுமே வேட்பாளர்களாக தேர்வு செய்யப்பட்டால் இந்த தேர்தல் என்பது நடைபெறாது. 6 பேரும் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவதாக வரக்கூடிய 12ஆம் தேதி அறிவிக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். வேட்புமனுக்கள் மீதான இந்த வேட்பாளர்கள் 10 எம்எல்ஏக்களுடன் முன்மொழியக்கூடிய கடிதம் என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு முன்மொழிவு கடிதம் என்பது இல்லை என்பதால் அவர்களின் மனுக்கள் என்பது நிராகரிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக அதிமுகவை சேர்ந்தவர்கள் போட்டியின்றி 12ஆம் தேதி தேர்வு செய்யப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.